ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஒளி உள்ள இடத்தினில் மரணத்தை புரிந்து கொள்ளுதல். சாதாரண மனிதன் மரணத்தை அச்சத்துடனும் கவலையுடனும் நோக்கினாலும் முன்பே அங்கு சென்று இருப்பவர்கள் அதனை அமைதி மற்றும் விடுதலையின் ஓர் அற்புதமான அனுபவமாக அறிகின்றனர். ஒருவேளை நாம் நேசிப்பவர்களை குறித்து எல்லாவற்றையும் விட அதிகமாக ஆர்வமடைகின்றோம். அவர்கள் எங்கே இருக்கின்றனர்? நம்மிடமிருந்து ஏன் அவர்கள் மாயமாக மறைக்கப்பட்டனர்? ஒரு சுருக்கமான விடை பெறுதல். அதன்பின் அவர்கள் மரணத்திரைக்கு பின்னால் மறைந்து விடுகின்றனர். நாம் மிகவும் நிராதரவாகவும் சோகமாகவும் உணர்கிறோம். மேலும் அது குறித்து நம்மால் எதுவும் செய்ய முடிவதில்லை. யாராவது இறந்து கொண்டிருக்கும் பொழுது அவரால் பேச முடியாவிட்டாலும் அவரது உணர்வு நிலையில் ஒரு விருப்பம் வெளிப்படுத்தப்படுகிறது. அவர் சிந்திக்கிறார், நான் எனது அன்புக்குரியவர்களை விட்டு பிரிந்து கொண்டிருக்கிறேன், மறுபடி அவர்களை எப்பொழுதாவது நான் காண்பேனா? மேலும் அவர் எவர்களை பின்னால் விட்டு செல்கிறாரோ அவர்களும் எண்ணுகின்றனர், நான் அவரை இழந்து கொண்டிருக்கிறேன், என்னை அவர் ஞாபகம் வைத்துக் கொள்வாரா? நாங்கள் மறுபடியும் சந்திப்போமா? இந்த வாழ்க்கையில் எனது அன்னையை நான் இழந்தபோது நான் ஒருபோதும் மறுபடி யாரிடமும் பற்று வைக்க மாட்டேன் என எனக்குள் சத்தியம் செய்தேன். எனது அன்பை நான் இறைவனுக்கு அளித்தேன். மரணத்துடனான அந்த முதல் அனுபவம் எனக்கு மிகவும் கடுமையானதாக இருந்தது. ஆனால் அதன் மூலம் நான் அதிகமாக கற்றேன். வாழ்வு மற்றும் சாவின் மர்மத்திற்கு விடை காணும் வரையில் மாத கணக்காக, வருட கணக்காக உறுதி தளராமல் நான் தேடினேன். உங்களிடம் நான் கூறுவதை நான் அனுபவித்திருக்கிறேன். மரண தருவாயில் ஸ்தூல உடலின் அனைத்து வரம்புகளையும் மறந்து எவ்வளவு சுதந்திரமானவர் என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். முதல் சில வினாடிகளுக்கு ஒரு அச்ச உணர்வு, தெரியாததை குறித்த உணர்வு, நிலைக்கு பழக்கப்படாத ஏதோ ஒன்றை குறித்த அச்சம் அங்கே இருக்கிறது. ஆனால் அதன் பிறகு ஒரு பெரிய அனுபவ ஞானம் கிடைக்கிறது. ஆன்மா நிம்மதி மற்றும் சுதந்திரத்தின் ஆனந்தமயமான உணர்வை அனுபவிக்கிறது. நீங்கள் அழியக்கூடிய உடலிலிருந்து வேறாக இருப்பதை நீங்கள் அறிகிறீர்கள். ஒவ்வொருவரும் ஒரு நாள் இறக்கவே போகின்றோம். அதனால் மரணத்தை பற்றி பயப்படுவதில் ஒரு பயனும் இல்லை. உறக்கத்தில் உங்கள் தேக உணர்வை இழக்கப் போவதை எதிர்பார்த்து நீங்கள் வருத்தம் அடைவதில்லை. உறக்கத்தை ஆவலுடன் எதிர்நோக்கும் ஒரு விடுதலை நிலையாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள். அதேபோல்தான் மரணமும். அது ஓர் ஓய்வு நிலை. இவ்வாழ்க்கையிலிருந்து கிடைக்கும் ஓர் ஓய்வு. பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மரணம் வரும்போது அதை பார்த்து சிரியுங்கள். மரணம் என்னும் வெறும் ஓர் அனுபவத்தின் மூலம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரும் படிப்பினை நீங்கள் இறக்க முடியாது. நமது உண்மையான நான், அதாவது ஆன்மா, அழிவற்றது.
மரணம் என்றழைக்கப்படுகிற அந்த மாற்றத்தில் நாம் ஒரு சிறிது நேரம் உறங்கலாம். ஆனால் நாம் என்றுமே அழிக்கப்பட முடியாதவர்கள். நாம் இருக்கின்றோம். மேலும் அந்த இருப்பு சாசுவதமானது. அலையானது கரைக்கு வருகிறது, மறுபடியும் கடலுக்கு திரும்பிச் சென்று விடுகிறது. அது தொலைந்து விடுவதில்லை, அது கடலுடன் ஒன்றாக ஆகிவிடுகிறது அல்லது மற்றொரு அலையின் வடிவத்தில் மறுபடியும் திரும்புகிறது. இந்த உடல் வந்திருக்கிறது, மேலும் இது மறைந்துவிடும். ஆனால் இதனுள் உள்ள ஆன்ம சாரம் என்றும் அழிவதில்லை. அந்த நிரந்தர உணர்வு நிலையை எதனாலும் முடித்துவிட இயலாது. விஞ்ஞானம் நிரூபித்திருப்பதைப் போல பொருளின் ஒரு துகள் அல்லது சக்தியின் ஒரு அலையோ கூட அழிக்க முடியாதது. மனிதனின் ஆன்மா அல்லது ஆன்மசாரம் கூட அழிக்க முடியாதது. ஜடப்பொருள் மாறுதலுக்கு உட்படுகிறது, ஆன்மா மாறுபடும் அனுபவங்களுக்கு உட்படுகிறது. அடிப்படையான மாறுதல்கள் மரணம் எனப்படுகிறது. ஆனால் மரணமோ அல்லது வடிவத்தில் ஒரு மாறுதலோ ஆன்மசாரத்தை மாற்றவோ அல்லது அழிக்கவோ செய்யாது. உடல் ஒரு ஆடை மட்டுமே. இந்த வாழ்க்கையில் எத்தனை முறை உங்களது ஆடையை நீங்கள் மாற்றியிருக்கிறீர்கள். ஆயினும் இதனால் நீங்கள் மாறிவிட்டதாக கூற மாட்டீர்கள். அதை போல மரணத்தில் இந்த உடலாகிய ஆடையை நீங்கள் விட்டுவிடுகிற பொழுது நீங்கள் மாற்றமடைவதில்லை. நீங்கள் அவ்வாறாகவே ஒரு அழியாத ஆன்மாவாக இறைவனது ஒரு குழந்தையாக இருக்கிறீர்கள். மரணம் என்பது ஒரு மாபெரும் தவறான சொல். ஏனெனில் மரணம் என்பதே இல்லை. வாழ்வில் நீங்கள் களைப்புற்றதும் நீங்கள் சதையாகிய மேலங்கியை வெறுமனை அகற்றிவிட்டு சூட்சும உலகிற்கு திரும்புகிறீர்கள். ஆன்மாவின் அழிமற்ற தன்மை குறித்து பகவத்கீதை அழகாகவும் ஆறுதலாகவும் கூறுகிறது. ஒருபோதும் ஆன்மா பிறந்ததில்லை, ஆன்மா இறப்பதும் ஒருபோதும் இல்லை. அது இல்லாதிருந்த காலம் முடிவும் ஆரம்பமும் கனவுகளே. பிறப்பற்று இறப்பற்று மாறுதலற்று உள்ளது ஆன்மா என்றென்றும். மரணம் அதனை தொட்டதே இல்லை. ஆயினும் அதன் உடற்கூடு மரணம் எய்தியதாய் தோன்றும். மரணம் என்பது முடிவல்ல, அது கர்மவினை எனும் நீதியின் சட்டமானது. உங்களுடைய தற்போதைய உடலும் சூழ்நிலையும் அவற்றின் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டதாக தீர்மானிக்கும் பொழுதோ அல்லது உடல் வாழ்வின் சுமையை இனிமேலும் தாங்க முடியாத அளவிற்கு துன்பத்தினால் நீங்கள் மிகவும் சோர்வாகவோ அல்லது முழுவதும் சக்தி இழந்தவராகவோ ஆகும் பொழுதோ உங்களுக்கு அளிக்கப்படும் தற்காலிக விடுதலையாகும். துன்பப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு மரணம் என்பது சரீரத்தின் வலிமிகுந்த சித்திரவதைகளிலிருந்து மீட்சி பெற்று விழிப்புடன் கூடிய சாந்தம் மற்றும் அமைதிக்குள் செல்வதாகும். வயதானவர்களுக்கு இது வாழ்க்கை நெடுகிலுமான வருடக்கணக்கான போராட்டங்களின் முழு மூலம் ஈட்டப்பட்ட ஒரு ஓய்வு ஆகும். அனைவருக்கும் இது வரவேற்கத்தக்க ஒரு ஓய்வு.
இந்த உலகமானது மரணத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறது என்றும் உங்கள் உடலும் கூட துறக்கப்பட வேண்டியது என்றும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது இறைவனது திட்டம் மிகவும் கொடூரமானதாக தோன்றுகிறது. அவன் கருணை நிறைந்தவன் என்பதை நீங்கள் கற்பனை செய்ய முடியாது. ஆனால் அறிவு கண்ணுடன் மரணத்தின் செயல்முறையை நீங்கள் பார்த்தால் மொத்தத்தில் அது மாற்றம் என்னும் ஒரு தீய கனவை கடந்து இறைவனின் ஆனந்தமயமான சுதந்திரத்தினுள் மீண்டும் செல்லும் இறைவனுடைய எண்ணம் மட்டுமே என்பதை நீங்கள் காண்பீர்கள். ஞானியும் பாவியும் தகுதிக்கு ஏற்றவாறு பெரிய அளவிலோ சிறிய அளவிலோ மரணத்தில் ஒன்று போலவே சுதந்திரம் அளிக்கப்படுகின்றனர். இறைவனது சூட்சும கனவு உலகத்தில் மரணத்தின் பொழுது ஆன்மாக்கள் செல்லும் இடத்தில் தங்களது பூ உலக வாழ்க்கையில் அவர்கள் அறிந்தே இராத ஒரு சுதந்திரத்தை அனுபவிக்கின்றனர். எனவே மரணம் என்ற மாயையை கடந்து கொண்டிருக்கும் மனிதனை கண்டு வருத்தப்படாதீர்கள். ஏனெனில் சிறிது நேரத்திற்குள் அவன் விடுதலை அடைந்து விடுவான். அந்த மாயையிலிருந்து அவன் வெளிவந்த உடனேயே மரணம் மொத்தத்தில் அவ்வளவு மோசமானதல்ல என்பதை அவன் காண்கிறான். தனது அழியும் தன்மை ஒரு கனவு மட்டுமே என்பதை உணர்கிறான். மேலும் இப்பொழுது தன்னை எந்த நெருப்பும் எரிக்க முடியாது, எந்த நீரும் தன்னை மூழ்கடிக்க முடியாது. தான் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பவன் என்று ஆனந்தம் அடைகிறான். இறந்து கொண்டிருக்கும் மனிதனின் உணர்வு நிலை உடல் பாரத்தினின்றும் மூச்சுவிட வேண்டிய தேவையினின்றும் மற்றும் எந்த உடல் வலியிலிருந்தும் திடீரென்று விடுவிக்கப்பட்டதாக தன்னை காண்கிறது. மிகவும் அமைதியான தெளிவற்ற மங்கலான ஒளியுடைய ஒரு சுரங்கப்பாதையின் வழியே மேலெழும்பி செல்கின்ற ஒரு உணர்வு ஆன்மாவால் அனுபவிக்கப்படுகிறது. பின்பு ஸ்தூல உடலில் அனுபவித்த மிக மிக ஆழ்ந்த உறக்கத்தை விட லட்சம் மடங்கு அதிகமாக ஆழ்ந்தும் மிகவும் மகிழ்ந்து அனுபவிக்கத்தக்கவாறும் உள்ள உணர்வில்லாத ஒரு ஆழ் உறக்க நிலைக்கு ஆன்மா மிதந்து செல்கிறது. மரணத்திற்கு பின் உள்ள நிலையானது பூ உலகில் பல்வேறான மனிதர்களுடைய வாழ்வின் போக்குகளுக்கு ஏற்ப அவர்களால் வெவ்வேறு விதமாக அனுபவிக்கப்படுகின்றது. பல்வகைப்பட்ட மனிதர்கள் தங்களது உறக்கத்தின் கால அளவிலும் ஆழத்திலும் வேறுபடுவது போல அவர்களது மரணத்திற்கு பின் உள்ள அனுபவங்களிலும் அவர்கள் வேறுபடுகின்றனர். வாழ்க்கை தொழிற்சாலையில் கடினமாக உழைக்கின்ற நல்ல மனிதர் ஒரு சிறு காலத்திற்கு பிறகு ஒரு ஆழ்ந்த தன்னை மறந்த ஓய்வு நிறைந்த உறக்கத்திற்கு செல்கிறார். பின்பு அவர் சூட்சும உலகத்தில் ஏதோ ஒரு உயிர் பகுதியில் விழித்தெழுகிறார். அங்கு அநேக இடங்கள் உள்ளன. எனக்கு ஸ்வர்க்கத்தை பற்றிய நம்பிக்கை இல்லை, ஒரு புதிய மாணவர் குறிப்பிட்டார். உண்மையிலேயே அப்படி ஒரு இடம் இருக்கிறதா என்று கேட்டார். ஆமாம், பதிலளித்தேன். எவர் இறைவனிடம் அன்பு செலுத்துகிறார்களோ, தங்களது நம்பிக்கையை அவனிடம் வைக்கிறார்களோ, அவர்கள் இறக்கும் போது அங்கு செல்கிறார்கள். அந்த சூட்சும தலத்தில் ஒருவர் வெறும் எண்ணத்தின் மூலமாகவே எதை வேண்டுமானாலும் உடனடியாக உருவாக்கும் திறனை பெற்றிருப்பார். சூட்சும உடல் மின்னும் ஒளியால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசங்களில் பூவுலகம் எதுவுமே அறிந்திராத வண்ணங்களும் ஒளிகளும் உள்ளன. அது ஒரு அழகான மற்றும் அனுபவிக்க கூடிய உலகம். மரணம் என்பது விஷயங்களின் முடிவல்ல, மாறாக மாறுபடக்கூடிய பொருட்கள் உள்ள ஸ்தூல பிரதேசத்தின் சரீர அனுபவங்களிலிருந்து பல்வண்ண ஒளிகளுடைய சூட்சும பிரதேசத்தில் உள்ள அதி தூய்மையான மகிழ்ச்சிக்கு செல்லுகின்ற ஒரு மாற்றலாகும். சூட்சும லோகமானது எல்லையில்லாத அழகுடனும் சுத்தமாகவும் புனிதமாகவும் ஒழுங்குடனும் இருக்கும். அங்கு உயிரற்ற கிரகங்களோ வறண்ட நிலங்களோ இல்லை. மண்ணுலக கலங்களான களைச்செடிகள், பாக்டீரியா, பூச்சி, பாம்பு முதலியவை கிடையாது. பலதரப்பட்ட சீதோஷ்ண நிலைகளும் பருவங்களும் கொண்ட மண்ணுலகம் போலன்றி சூட்சும கிரகங்கள் என்றும் முடிவற்ற வசந்தத்தை போன்ற ஒரே சீரான சீதோஷ்ணத்தை கொண்டிருக்கும். எப்பொழுதாவது ஒளிரும் வெண்பனியும் பல்வண்ண ஒளியுடன் கூடிய மழையுடன் இருக்கும். சூட்சும கிரகங்களில் பல்வண்ண ஏரிகளும் பிரகாசமான கடல்களும் வானவில் நதிகளும் அதிகமாக காணப்படும். சூட்சும உலகில் ஆன்மாக்கள் மிகவும் மெல்லியதான ஒளியாலான ஆடை அணிந்திருக்கும். அவை சதை தோலுடன் கூடிய எலும்புகளின் கட்டுகளுக்குள் தம்மை அடைத்துக் கொள்வதில்லை. மற்ற கரடுமுரடான திடப்பொருட்களுடன் மோதி உடையக்கூடிய உறுதியற்ற கனத்த உடற்கூடுகளை அவை சுமைப்பதில்லை. எனவே சூட்சும உலகில் மனித உடலுக்கும் மற்றும் திடப்பொருட்கள், சமுத்திரங்கள், மின்னல் மற்றும் நோய்க்கும் இடையே யுத்தம் இல்லை. பகைமை உணர்வுக்கு பதிலாக அனைத்து பொருட்களும் பரஸ்பர உதவும் தன்மையுடன் உடனொத்து வாழ்வதால் அங்கே விபத்துகளும் இல்லை. அதிர்வலையின் எல்லா வகைகளும் ஒன்றோடொன்று இணக்கமாக பணிபுரிகின்றன. அனைத்து சக்திகளும் அமைதியாகவும் உணர்வு பூர்வமாக உதவுதலுடனும் வாழ்கின்றன. ஆன்மாக்கள் அவை நடந்து செல்கின்ற கதிர்கள் மற்றும் பருகி உண்ணும் ஆரஞ்சு கதிர்கள் ஆகிய அனைத்தும் உயிருள்ள ஒளியால் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆன்மாக்கள் பிராணவாயுவை அல்லாமல் பரம்பொருளின் ஆனந்தத்தை சுவாசித்து பரஸ்பர கவனிப்பு மற்றும் கூட்டுறவில் வாழ்கின்றன. சூட்சும உலகத்தில் மற்ற பிறவிகளில் நண்பர்களாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் சுலபமாக கண்டுகொள்கின்றனர். ஸ்ரீ யுக்தேஸ்வர் கூறினார், சிரஞ்சீவி தன்மை கொண்ட நட்பை நினைத்து இவர்கள் மகிழ்வதுடன் பூவுலக வாழ்க்கையில் ஏமாற்றமான துன்ப பிரிவுகளின் போது அடிக்கடி சந்தேகிக்கப்பட்ட அன்பின் அழிவற்ற தன்மையை அறிந்து கொள்கின்றார்கள். நமது அன்புக்குரியவர்கள் இறக்கும் பொழுது நாம் ஏன் அழுகின்றோம்? ஏனெனில் நமது சொந்த இழப்பிற்காக நாம் துக்கப்படுகின்றோம். நமது அன்புக்குரியவர்கள் வாழ்க்கையினுடைய இன்னும் சிறந்த கல்விக்கூடங்களில் பயிற்சி பெறுவதற்காக நம்மை விட்டு பிரிந்தால் சுயநலத்துடன் வருத்தப்படுவதற்கு பதிலாக நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனெனில் நமது சொந்த சுயநல விருப்பங்களை ஒளிபரப்புவதன் மூலம் அவர்களை பூவுலகோடு பிணைத்து வைத்து அவர்களது வளர்ச்சியை நாம் தடுக்கக்கூடும். இறைவன் என்றும் புதியவன். மேலும் தனது புத்துயிரூட்டும் மரணம் எனும் எல்லையற்ற மந்திரக்கோளின் மூலம் ஒவ்வொரு படைக்கப்பட்ட பொருளையும் ஒவ்வொரு வாழ்கின்ற உயிரையும் அவனது வற்றாத வெளிப்பாடுகளுக்காக ஒரு தகுதியான சாதனத்தினுள் தானாகவே என்றும் வெளிப்படுத்திக் கொள்ளுமாறும் என்றும் புத்துரு கொள்ளுமாறும் வைக்கின்றான். ஒரு உயர்நிலைக்கான பதவி உயர்வை போன்று கடமை உணர்வு மிக்க மனிதனுக்கு மரணம் வருகிறது. தோல்வியாளர்களுக்கு ஒரு மாறுபட்ட சூழ்நிலையில் மற்றும் ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு அளிப்பதற்காக அது வருகிறது. மரணம் என்பது வாழ்க்கையின் உச்சநிலையை எட்டுதலாகும். மரணத்தில் வாழ்க்கை ஓய்வை நாடுகிறது. அது மிக உயர்ந்த மகிழ்ச்சிக்கு ஒரு முன்னோடி. சரீரத்தின் அனைத்து சித்திரவதைகளிலிருந்தும் ஈடில்லாத விடுதலை. கடின உழைப்புடைய உடலின் சோர்வையும் வலிகளையும் உறக்கம் விரட்டியடிப்பது போல மரணம் தானாகவே அனைத்து உடல் வலிகளையும் நீக்குகிறது. மரணம் ஸ்தூல உடல் சிறையிலிருந்து ஒரு உத்தரவாத விடுதலையாகும். அஞ்ஞான மனிதன் மரணத்தை தன் மனதிற்கினிய நண்பர்களை என்றுமே மறைத்து விடுவது போல தோன்றுகின்ற தாண்ட முடியாத பெரும் சுவராகவே காண்கிறான். ஆனால் பற்றற்ற மனிதன் மற்றவர்களை கடவுளின் உருவமாகவே நினைத்து அன்பு செலுத்துவதுடன் மரணத்தின் போது அவனுக்கு பிரியமானவர்கள் இறைவனிடம் ஒரு சிறு இடைவெளி நேரத்திற்கு ஆனந்தமாக லயித்திருக்கவே திரும்ப சென்றிருக்கின்றனர் என உணர்ந்து கொள்கிறான். மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை எவ்வளவு உன்னதமானது. எலும்புகளின் இந்த பழைய மூட்டை முடிச்சுகளை அதன் அனைத்து தொல்லைகளோடும் இனி நீங்கள் கஷ்டப்பட்டு இழுத்துச் செல்ல வேண்டி இருக்காது. உடல் ரீதியான வரையறைகளால் தடுக்கப்படாமல் சூட்சும சொர்க்கத்தில் நீங்கள் சுதந்திரமாக இருப்பீர்கள். நான் ஒரு தடவை இறந்து கொண்டிருந்த ஒரு இளைஞனை பற்றிய நான் கண்ட மனக்காட்சியை பற்றி எழுதினேன். அதில் மரணத்தை குறித்த சரியான மனப்பான்மையை இறைவன் எனக்கு காண்பித்தருளினான். அந்த இளைஞன் படுக்கையில் படுத்துக் கொண்டிருந்தான். அவன் வாழ்வதற்கு இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ளது என மருத்துவர்களால் கூறப்பட்டிருந்தான். அவன் பதிலளித்தான், எனது பேரன்பனை அடைய இன்னும் ஒரே நாள். மரணம் அமரத்துவத்தின் வாயில்களை திறக்கும் பொழுது துன்பமாகிய சிறை கம்புகளிலிருந்து நான் விடுதலை அடைவேன். எனக்காக அழாதீர்கள். நீங்கள் இந்த தனிமையான கரையின் மேல் இன்னும் வருந்துவதற்கும் துக்கப்படுவதற்கும் பின்தங்கி இருக்கிறீர்கள். உங்களுக்காக இரக்கப்படுவது நான் தான். எனது இழப்பிற்காக அழுத வண்ணம் சோகமான கண்ணீரில் எனக்காக புலம்புகிறீர்கள். ஆனால் ஆனந்த கண்ணீருடன் உங்களுக்காக நான் அழுகிறேன். ஏனெனில் உங்கள் நலனை முன்னிட்டு வழி முழுவதும் அறிவாகிய தீபங்களை ஏற்றுவதற்காக உங்களுக்கு முன்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன். மேலும் என்னுடையவரும் மற்றும் உங்களுடையவருமான ஒரே பேரன்பனுடன் நான் இருக்குமிடத்தில் உங்களை வரவேற்பதற்கு நான் காத்திருப்பேன். ஓ பிரியமானவர்களே, எனது ஆனந்தத்தை மகிழ்ந்து கொண்டாடுங்கள்.
இவ்வுலகில் உங்களுக்கு என்ன வரப்போகிறது என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். இறந்து போகிறவர்கள் நம்மிடம் பரிதாபம் கொள்கின்றனர். அவர்கள் நம்மை ஆசீர்வதிக்கின்றனர். அவர்களுக்காக நீங்கள் ஏன் வருத்தப்பட வேண்டும்? நான் இதை இறந்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞனை பற்றிய கதை தனது புத்திரனை இழந்துவிட்ட ஒரு பெண்ணுக்கு கூறினேன். நான் விளக்கமளித்து முடித்ததும் அவள் உடனே தனது கண்ணீரை துடைத்துவிட்டு கூறினாள், இதற்கு முன்பாக இவ்விதமான அமைதியை நான் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. எனது மகன் விடுதலை பெற்றுள்ளான் என்பதை அறிவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவனுக்கு பயங்கரமான ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டதாக நான் எண்ணினேன். அன்புக்குரியவர் ஒருவர் இறந்துவிடும் பொழுது காரணமின்றி துக்கப்பட்டு கொண்டிருக்காமல் இறைவனின் சித்தத்தினால் அவர் ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்றிருக்கிறார் என்றும் அவருக்கு எது நல்லது என்பது இறைவனுக்கு தெரியும் என்றும் அறிந்து கொள்ளுங்கள். அவர் விடுதலையாகிவிட்டார் என்று மகிழ்ச்சி அடையுங்கள். அவரது முன்னோக்கிய பாதையில் உங்கள் அன்பு நல்லெண்ணமும் ஊக்கமளிக்கும் தூதுவர்களாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மனப்பான்மை மிக அதிக உதவி புரியும். நேசித்தவர்களின் இழப்பை நாம் உணரவில்லை எனில் நாம் மனிதர்களாக மாட்டோம் என்பது நிச்சயம் சரிதான். ஆனால் தனிமையில் அவர்களது இழப்பை உணர்வதில் நமது சுயநலப்பற்றானது அவர்களை புவியுடனேயே பந்தப்படுத்தி வைப்பதற்கு காரணமாக அமைவதை நாம் விரும்ப மாட்டோம். மிக அதிகமான துக்கம் ஒரு இறந்துவிட்ட ஆன்மாவை இன்னும் அதிக அமைதியையும் விடுதலையையும் நோக்கி முன்னேறி செல்வதிலிருந்து தடுத்துவிடும். மரண தருவாயில் அனுசரிக்கக்கூடிய உசிதமான துக்கமுறை உள்ளது. அது தனது ஆரம்பகால மற்றும் முதன்மையான சீடர்களில் ஒருவரும் தம்மால் அன்புடனும் மரியாதையுடனும் சிஸ்டர் என்று அழைக்கப்பட்டவருமான ஸ்ரீ ஞான மாதாவிற்காக பரமஹம்ச யோகானந்தர் நடத்திய நினைவஞ்சலியில் அவரால் வெளிப்படுத்தப்பட்டது. நேற்றிரவு என் கண்களில் கண்ணீர் இருந்தபோது பரம்பொருளின் ஆனந்தத்தில் சிஸ்டர் சுதந்திரமாக இருக்கிறார் என்பதில் நான் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டுமென யாரோ ஒருவர் என்னிடம் கூறினார். நான் கூறினேன், சிஸ்டர் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறார். அவரது வாழ்க்கையின் உன்னதமான அத்தியாயம் எங்கன முடிவுற்றது, அவரது உடலிலிருந்து வலி எவ்வாறு வெளியேறியது என அனைத்தையும் நான் அறிவேன். என் ஆன்மா அவருடையதுடன் சேர்ந்து இறைவனில் இருக்கிறது. ஆனால் இவை இத இகத்தில் நான் அவரை இழந்து விட்டதற்கான கண்ணீர் துளிகள். சிஸ்டர் என இருந்த பிரகாசமும் பணிவும் கொண்ட அந்த ஒளி என் முன்னால் அணைக்கப்பட்டு பேரொளியுடன் இரண்டர கலந்துவிட்டது. அது எனது மன நிறைவும் மற்றும் எனது வருத்தமும் ஆகும். மேலும் நம் இதயங்களிலிருந்து இவ்வளவு அதிகமான அன்பை எழுச்சியடைய செய்ய அவர் நம்முடன் இருந்தார் என்ற சந்தோஷத்தில் வருத்தமாக இருப்பதற்கு நான் சந்தோஷம் அடைகின்றேன். இறந்துவிட்ட அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் எண்ணங்களை அனுப்புவதற்கு உங்கள் அறையில் அமைதியாக அமர்ந்து இறைவன் மீது தியானியுங்கள். அவனது அமைதியை உங்களுக்குள் நீங்கள் உணரும் பொழுது கூடஸ்த மையத்தில் இரு புருவங்களுக்கு இடையே உள்ள இச்சாசக்தி மையத்தில் ஆழ்ந்த ஒரு முனைப்புடன் மறந்து மறைந்துவிட்ட அன்புக்குரியவர்களுக்கு உங்கள் அன்பை ஒளிபரப்புங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பும் மனிதரை கூடஸ்த மையத்தில் மனக்காட்சியாக காணுங்கள். உங்களது அன்பு, வலிமை மற்றும் துணிவின் அதிர்வலைகளை அந்த ஆன்மாவிற்கு அனுப்புங்கள். இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்தால், மேலும் அந்த பிரியமானவரிடத்தில் உங்களது அக்கறையின் தீவிரத்தை நீங்கள் இழக்காமல் இருந்தால், அந்த ஆன்மா நிச்சயமாக உங்களுடைய அதிர்வலைகளை ஏற்றுக்கொள்ளும். அத்தகைய எண்ணங்கள் உங்களது அன்புக்குரியவர்களுக்கு நலத்தை பற்றிய உணர்வையும் அன்பு காட்டப்படும் உணர்வையும் அளிக்கின்றன. நீங்கள் அவர்களை மறந்திருப்பதை காட்டிலும் அதிகமாக அவர்கள் உங்களை மறந்திருக்க மாட்டார்கள். உங்களுடைய அன்பு மற்றும் நல்லெண்ண சிந்தனைகளை உங்களது அன்புக்குரியவர்களுக்கு அனுப்புவதற்கு அவ்வாறு அனுப்ப வேண்டும் என நீங்கள் நாட்டம் கொள்ளும் பொழுதெல்லாம், ஆனால் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒருமுறை ஏதாவது விசேஷமான ஆண்டு நிறைவின் போதாவது அனுப்புங்கள். மானசீகமாக அவர்களுக்கு கூறுங்கள், ஏதாவது ஒரு சமயத்தில் நாம் மறுபடியும் சந்தித்து ஒருவரோடு ஒருவர் நமது தெய்வீக அன்பையும் நட்பையும் வளர்த்து கொள்ள தொடருவோம். உங்களது அன்பான எண்ணங்களை அவர்களுக்கு இப்பொழுது நீங்கள் இடைவிடாது அனுப்பினால் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் நிச்சயமாக மறுபடியும் அவர்களை சந்திப்பீர்கள். இந்த வாழ்க்கை இறுதியானதல்ல, மாறாக உங்களது அன்புக்குரியவர்களுடனான உங்கள் உறவின் நிரந்தர சங்கிலியில் ஒரு இணைப்பு மட்டும்தான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உறுதிமொழி. ஓ தெய்வ அன்னையே, நான் தற்போதைய வாழ்க்கையின் மேற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது மரண அலைகளின் கீழ் மூழ்கி கொண்டிருந்தாலும் சரி, நான் உனது பாதுகாக்கும் சர்வ வியாபக நிரந்தர வாழ்க்கை கடலாகிய நெஞ்சத்தில் இளைப்பாறுகின்றேன். நான் உனது அமரத்துவ கரங்களில் தாங்கப்பட்டுள்ளேன். நான் நட்சத்திரத்திலிருந்து நட்சத்திரத்திற்கு பறந்து செல்வேன். சாசுவதத்தின் இந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி, அல்லது சாசுவதத்தின் மறுபக்கத்தில் இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கை அலைகளோடே பொங்கி எழுந்து கொண்டிருந்தாலும் சரி, அணுவிலிருந்து அணுவுக்கு ஒளிகளுடன் பறந்து கொண்டும் விண்மீன்களுடன் சுழன்று கொண்டும் அல்லது மனித வாழ்க்கைகளுடன் நடனமாடிக்கொண்டும் நான் ஓர் அழிவற்றவன். மரண உணர்வு நிலையிலிருந்து என்னையே நான் மீட்பித்து விட்டேன். இறைவனின் சாசுவத ஜீவன் என் வழியாக பாய்கின்றது. நான் அழிவற்றவன். என் மன அலையின் பின்னால் பிரபஞ்ச உணர்வு நிலையாகிய சமுத்திரம் உள்ளது. ஓம். தொடரும்.